அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 30/4/2017 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1:30 வரை மிருகசீரிடம், பின்னர் திருவாதிரை நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய ஜோதிட தகவல் அதில் கேதுவை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். கேது ஒவ்வொரு ராசியிலையும் என்ன பலன் பெறுகிறார், எந்த அளவுக்கு அவர் பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, மேஷ ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, மகர ராசி, கும்ப ராசி, இந்த ராசிகளெல்லாம் பார்த்திங்கன்னா கேது இருந்தார்னா, ஏன்னா கேதுவுக்கு பகை பெறக்கூடிய ராசிகள் தான் இந்த ராசிகள் எல்லாம். அப்போது கேதுவால் பலன்கள் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் மாறுபாடான பலன்கள் நல்ல பலன்கள் கிடைக்காதுன்னு அர்த்தம். ரிஷப ராசியில் சமபலமும், மீன ராசியில் இந்த ரிஷப மீனம் ரெண்டுலேயுமே சமபலன் கிடைக்கிறது. அப்போ கேதுவுடைய ஞானத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மிதுன ராசியில் ரொம்ப நீசம் பெறார். அப்போது கேதுவோட குணநலன்கள், அதாவது கேதுவுக்குரிய என்னென்ன குணம், இப்போ பாட்டியோட ஆதரவு கிடைக்காது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்புறம் ஞானத்துக்குரிய கிரகம் தான் கேது. அப்போது அதிகமான அளவில் படிக்க முடியாத அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகலாம், இப்படி இருக்கும். கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, இதில் கேதுவால் நன்மைகளும் நட்பு வீடுங்கிறதுனால நல்ல பலன்கள் தான் நடக்கும். தனுசு ராசியில் கேது உச்ச பெறுகிறார் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்போது இந்த பலன்கள் ஒவ்வொரு இருக்கிற இடத்துல அதிகமான பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடிய மாதிரி அமையும். இந்த கேதுவால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க யார், அந்த கேதுவோடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வரக்கூடிய பதிவுகளில் நிச்சயமாக video பதிவு இருக்கும். அதனால் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக வரக்கூடிய பதிவுகளில் என்னென்ன பலன்கள் வரும், எப்படி தடுக்கலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பதிவிடுறேன். இப்போது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பலன்கள், அதாவது எதை வச்சு பார்க்கணும், ராசி வச்சு பார்க்கணுமா இல்லை லக்னத்தை வச்சு பார்க்கணுமா அப்படிங்கிற video பதிவு நீங்கள் யாரும் பார்க்கலன்னா அதையும் பார்த்துக்கோங்க. இன்றைய ராசி பலன். மேஷம், குடும்பத்திலுள்ள நபர்கள் மூலம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். ஏன்னா இன்று குடும்பத்தினுடன் வாகனத்தில் நெடுந்தொலைவு செல்வதை தவிர்ப்பது நல்லது. இன்று குடும்பத்தினுடன் தேவையில்லாத கோபம் ஏற்படலாம். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் சந்திரன் சேர்ந்திருக்கனால அந்த மாதிரி மன உளைச்சல் ஏற்படலாம். நண்பர்களுடன் மன வருத்தம் ஏற்படலாம். பொறுமை அவசியம் தேவைப்படும் நாள் என்று.
இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். ரிஷபம், உங்கள் ராசியில் உள்ள செவ்வாய் அவ்வப்போது உங்கள் முன்கோபத்தை அதிகரிக்குவார். பெண்கள் தங்கள் கணவருடன் சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோபப்படுவீர்கள். தாயாருடன் கோபப்படுவது, அவர்களுடைய உடல்நிலை சம்பந்தமான மருத்துவ சிகிச்சை எடுப்பது என்று பலன்கள் இருக்கும். பொறுமையும் கோவில் வழிபாடும் அமைதியை தரும். இன்று முருகன் வழிபாடு மிகவும் நன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மிதுனம், நண்பர்கள் உறவினர்கள் உங்கள் பொறுமையை சோதிக்கும் நாள். சிலருக்கு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அவர்களுக்கு இருந்த சிறிய பிரச்சனைகளை பெரிதாக்குவது போல் இன்று நடக்கலாம். மனவேதனைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் இன்று பொறுமை உங்களுக்கு மிகவும் தேவை. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனக்குறைவு ஏற்படலாம். உறவினர்கள் வழியே பிரச்சனைகள் ஏற்படலாம். பிரச்சனைகள் அதிகம் உள்ளவர்கள் துர்க்கை அம்மனுக்கு இன்று 4 தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். மன அமைதி கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கடகம், உங்களுடைய நகைகளை புதுப்பித்தல் நல்லது. சிலருக்கு மருத்துவ செலவு அதிகம் இருப்பின் சனி பகவான் அல்லது காலபைரவரை வழிபட்டு வாருங்கள். இன்று பெண்கள் சமையல் செய்யும் பொழுது கவனம் தேவைப்படும் நாள். குழந்தைகள் பிள்ளைகளின் கல்வி நிலை பற்றி உங்கள் குடும்ப உறுப்பினருடன் கலந்து ஆலோசனை செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. சிம்மம், மக நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் கணவன் மனைவிக்குள் சிறு கருத்து வேறுபாடு இருக்கலாம். நண்பர்கள் அல்லது காதலர்களுக்குள் பிரச்சனை ஏற்படும். மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த நபர்களை சந்திப்பதும் ஆலோசனை பெறுவதும் மகிழ்ச்சியை தரும். பணவரவு திருப்தி இருக்கும். உறவினர்களின் மனவரைத்தம் அடைந்த நபர்கள் இன்று சிவன் கோயில் வழிபாடு செய்வது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. கன்னி, சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் இருந்தாலும் குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு மன உளைச்சல் ஏற்படும். இன்று மாலை 4:30 to 6 Rahu காலத்தில் காலபைரவர் சன்னதியில் தீபம் ஏற்றி வாருங்கள். மன அமைதி கிடைக்கும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஃபோனில் பேசுவதன் மூலம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. துலாம், 5ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதும் தனவரவில் தடை ஏற்படும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் அல்லது உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். தொழில் சார்ந்த புதிய திட்டங்கள் நல்ல பலன் தரும். ஆன்மீக வழிபாடு மன அமைதியை தரும் நாளாக இன்று அமையும். விநாயகர் வழிபாடு சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. விருச்சிகம், மருத்துவ செலவு ஏற்படும் நாள். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. 6ஆம் இடத்தில் சூரியன் உச்சபலம் பெற்றிருப்பதும் சனி பகவான் தாக்கம் இன்னும் உங்கள் ராசிக்கு இருப்பதால் உங்கள் தொழில் சார்ந்த வேலைகளை சிரமங்கள் சந்திக்கத்தான் நேரும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. சனி பகவானை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. தனுசு, புதிய புதிய பிரச்சனைகள் தொடர்ந்து மனத உளைச்சலை கொடுக்கும். இன்று கவனக்குறைவால் ஏதும் பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிலும் தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். இருப்பினும் 2 நாட்கள் தள்ளி போடுவதே சிறப்பு. பொறுமைதான் உங்களுக்கு பலம். குடும்பத்து உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். பிள்ளைகளுக்கான திட்டங்களை வகுப்பீர்கள். அவர்களுக்கு வாகனம் வாங்கி கொடுக்கும் நாளாகவும் அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். மகரம், மன அமைதி தரும் நாள். ஆன்மீக விஷயங்களில் மனதில் நாட்டம் அதிகரிக்கும். 8ஆம் இடத்தில் உள்ள ராகுவால் நஷ்டத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு விரைவில் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய காலம் வரும். சுக்கிரனின் உச்சபலம் தடைப்பட்டிருந்த பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு தொழில் ஆலோசனை திட்டங்கள் செயல்படுத்தி முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. கும்பம், உங்கள் ராசியில் உள்ள கேதுவும் உங்களை மனவேதனைக்குள் உள்ளாக்கிய உறவினர்களின் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக இன்று இருக்கும். எதை எடுத்தாலும் பிரச்சனை என்று இருந்து வந்த உங்களுக்கு சிறிது சிறிதாக பிரச்சனைகள் விலகக்கூடிய நாட்களாக இருக்கும். இறை வழிபாட்டின் மூலம் மன அமைதி பெறுவீர்கள். நண்பர்கள் அல்லது தொழில் சார்ந்த நபர்களால் ஏற்பட்டிருந்த இடையூறு விலகும். நீங்கள் இதற்கு முருகனை வழிபட்டு வாருங்கள். பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மீனம், தாயாரின் உடல்நிலை அக்கறை தேவைப்படும் நாள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்ற அதிக அளவில் பணம் செலவாகிறது என்று நினைப்பீர்கள். 8ஆம் இடத்து அதிபதி உச்சபலம் பெறுவது, பணம் செலவு செய்வது சுப செலவாக இருப்பதை நினைத்து சந்தோஷப்படலாம். துர்க்கையம்மன் கோயில் வழிபாடு ராகு காலத்தில் செய்து வருவது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.